Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths engalum thodarvarisaikalum அலகு பயிற்சி 2ல் முதல் கணக்கு பார்க்க போகிறோம். எல்லா மிகை முழுக்கள் எண்ணுக்கும் n² - n ஆனது 2ஆல் வகுபடும் என நிறுவுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது என்கிறது என்ன அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா மிகை முழுக்கள், அதாவது அனைத்து பாசிட்டிவ் எண்களும் நமக்கு n அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது n² - n ஆனது 2ஆல் வகுபடும் அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும். ஸோ எல்லா மிகை முழுக்கள், எல்லா பாசிட்டிவ் எண்களில் நமக்கு ரெண்டு வகையான எண்கள் இருக்கும். அது என்னெல்லாம் அப்படின்னா இரட்டைப்படை எண் மற்றும் ஒற்றைப்படை எண் ரெண்டுமே இருக்கும். இந்த ரெண்டுக்குமே n² - n ஆனது 2ஆல் வகுபடும் அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும். அதாவது n ஆனது மிகை முழுக்கள்ல இரட்டைப்படை எண்களாக இருந்தால் என்ன கண்டிஷன் சொல்லி நம்ம பார்க்கலாம். அப்போ என்ன வந்து நம்ம எப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா n equal to 2q, அதாவது இரட்டைப்படை எண்ணாக இருந்தது அப்படின்னா n² - n ஆனது 2ஆல் வகுபடும் அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும். அதே மாதிரி n ஆனது ஒற்றைப்படை எண்ணாக 2q + 1 அப்படின்னு போட்டோம்னா அது ஒற்றைப்படை எண்ணாக இருக்கும். ஸோ n ஆனது மிகை முழுக்கள், அதில் ரெண்டு வகையான எண்களும் நமக்கு இருக்கும். 2q அதாவது இரட்டைப்படை எண்ணாகவும் இருக்கும், ஒற்றைப்படை எண்ணாகவும் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு கண்டிஷனையுமே நம்ம செக் பண்ண போகிறோம். முதல்ல இரட்டைப்படை எண்ணாக இருந்தால் அது வந்து n² - n 2ஆல் வகுபடுமா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ண போகிறோம். இரட்டைப்படை எண்ணாக இருந்தால் ஸோ இந்த கண்டிஷனில் நம்ம எண்ணை வந்து என்னென்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா 2q அப்படின்னு எடுத்துக்கிறோம். நமக்கு கொடுத்துருக்கிற நிரூபிக்க வேண்டியது என்ன அப்படின்னா n² - n. So n² - nல இந்த எண்ணின் மதிப்பை நம்ம பிரதியிடுறோம். So n square, so 2q the whole square minus 2q. இது ரெண்டுலேயும் இருந்து நம்ம 2qவை பொதுவாக வெளியில் எடுத்துக்கலாம். எடுக்கும்போது இங்கே ஒரு 2q இருக்கும், இங்கே மைனஸ் 2q வெளியில் வந்துருச்சுன்னா இந்த இடத்துல ஒரு 1 மட்டும் இருக்கும். ஸோ இந்த q பெருக்கல் 2q - 1 அப்படிங்கிற உறுப்பை நம்ம ஒரு r அப்படின்னு சொல்லி ஒரு மாறி டேர்ம் கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா q பெருக்கல் 2q - 1 ஒரு r அப்படின்னு சொல்லி ஒரு மாறி டேர்ம் கொடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சமன்பாடை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 2 பெருக்கல் r. So இது வந்து 2இன் மடங்காக இருக்குது. n² - nஇன் மதிப்பு நமக்கு என்னன்னு கிடைச்சிருக்கு அப்படின்னா 2இன் மடங்காக இருக்கு. எந்த ஒரு எண் 2இன் மடங்காக இருந்தாலும் அது வந்து 2ஆல் வகுபடும், அது நமக்கு தெரியும். ஸோ n² - n இதில் n ஆனது இரட்டைப்படை எண்ணாக இருக்கும்போது n² - n ஆனது 2ஆல் வகுபடும் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதிக்கலாம். ஸோ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். n ஆனது இரட்டைப்படை எண்ணாக இருந்தால் n² - n ஆனது 2ஆல் வகுபடும் அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிட்டோம். இப்போ நமக்கு ஒற்றைப்படை எண்ணாக இருந்தால் n² - n ஆனது 2ஆல் வகுபடுமான்னு நம்ம செக் பண்ணணும். ஸோ ஒற்றைப்படை எண்ணாக இருந்தால் அந்த கண்டிஷனை எடுத்துக்கிறோம்.
ஸோ இப்போ நமக்கு n மதிப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னா n equal to 2q plus 1. ஒற்றைப்படை எண்ணுக்கான கண்டிஷனை எடுத்துக்கிறோம். இந்த n மதிப்பை n square minus n பிரதியிடுறோம். So n square minus n equal to nக்கு பதிலாக 2q plus 1 பிரதியிடுறோம். ஸோ n square முதல்ல minus n. So 2q plus 1. So இந்த ரெண்டுலேயுமே நமக்கு 2q plus 1 வந்து பொதுவாக இருக்குது. ஸோ 2q plus 1 பொதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இங்கே ஒரு 2q plus 1 இருக்கும். மைனஸ் இந்த இடத்துல 2q plus 1 அப்படியே நம்ம வெளியில் எடுத்துட்டோம். ஸோ ஒரு 1 மட்டும் இருக்கும். ஸோ மைனஸ் 1 ப்ளஸ் 1 கேன்சல் ஆகிடும். ஸோ நமக்கு 2q plus 1 பெருக்கல் 2qன்னு இருக்கும். ஸோ இதை நம்ம எப்படி எடுத்து எழுதிக்கிறோம் அப்படின்னா 2q பெருக்கல் எல்லாமே பெருக்கல்ல தான் இருக்குது. ஸோ நம்ம மாற்றி எழுதிக்கலாம் 2q plus 1. So இங்கேயும் நம்ம q பெருக்கல் 2q plus 1 rன்னு சொல்லி ஒரு மாறி டேர்ம் கொடுத்து எழுதிக்கிறோம். q பெருக்கல் 2q plus 1 equal to r அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிறோம். இதை ஒரு மாறி மதிப்பு rன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த சமன்பாடை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 2 பெருக்கல் r அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ n square minus nக்கு மதிப்பு 2rன்னு நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ எந்த ஒரு எண்ணானது ரெண்டின் மடங்காக இருந்தாலும் அது ரெண்டால் வகுபடும். ஸோ நமக்கு எண்ணின் மதிப்பானது ஒற்றைப்படை எண்ணாக இருக்கும் போதும் n square minus எண்ணானது ரெண்டால் வகுபடும். ஸோ நமக்கு அனைத்து மிகை முழுக்கள் எண்ணுக்கும் n square minus எண்ணானது ரெண்டால் வகுபடும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். ஸோ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். n ஒற்றைப்படை எண்ணாக இருக்கும் போதும் n square minus எண்ணானது ரெண்டால் வகுபடும். அதே மாதிரி இரட்டைப்படை ஒற்றைப்படை ரெண்டுலையுமே n square minus எண்ணானது ரெண்டால் வகுபடுறதுனால நம்ம ஆன்சரில் என்ன எழுதிக்கிறோம் அப்படின்னா எல்லா மிகை முழுக்கள் எண்ணுக்கும் n square minus எண்ணானது ரெண்டால் வகுபடும் அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் எல்லா மிகை முழுக்கள் எண்ணுக்கும் n square minus எண்ணானது ரெண்டால் வகுபடும்னு நமக்கு நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மிகை முழுக்கள்னா பாசிட்டிவ் எண்கள்னு நமக்கு தெரியும். அதில் ரெண்டு வகையான எண்கள் இருக்கும், இரட்டைப்படை எண்களும் இருக்கும், ஒற்றைப்படை எண்களும் இருக்கும். ஸோ அதுக்கு பொதுவான வடிவத்தில் எடுத்து எழுதிக்கிறோம். எண்ணுக்கு வந்து 2qன்னு இரட்டைப்படை எண்களுக்கு எடுக்கிறோம், ஒற்றைப்படை எண்களுக்கு எண்ணுக்கு 2q plus 1ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு கண்டிஷனையும் நம்ம கொடுக்கப்பட்ட n square minus என்னில் பிரதியிடும் போது அது இரண்டின் மடங்காக நமக்கு அமையுது. ஸோ இரண்டின் மடங்காக அமையக்கூடிய எந்த எண்களும் ரெண்டால வகுபடும். ஸோ நம்ம எல்லா மிகை முழுக்கள் எண்ணுக்கும் n square minus எண்ணானது ரெண்டால் வகுபடும் சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம்.